ஸ்ரீ மாத்திரை நமக. நம்ம அன்பர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர்கள் எல்லோரும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு இருக்குது, மாப்பிள்ளை இருக்குது, அவங்களுக்கு கல்யாணம் முடியல, அதுக்கு வரன் பார்க்கலான்னு பார்த்தா ஒரு ஜாதகம் கூட கிடைக்கவே மாட்டேக்கு, அதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால varahimatrimony.com அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை நம்ம உருவாக்கியிருக்கோம். இது முழுக்க முழுக்க பதிவு கட்டணம் இலவசம். இதில் நீங்கள் ஏதாவது பதிய நினச்சிங்கன்னா, உங்கள் வீட்டில் யாராவது வரன் பார்த்துட்டு இருந்தா, பையனுக்கோ பொண்ணுக்கோ இருந்தால் நீங்கள் பதியலாம். இது சம்பந்தமான முழு விவரங்களும் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு பண்ணிங்கன்னா உங்களுக்கு முழு விவரங்களும் அனுப்பி வைக்கப்படும். நன்றி. ஸ்ரீ மாத்திரை நமக. நம்முடைய Srividya channel நேயர்கள் எல்லோரும் கேட்ட ஒரு கேள்வி என்னன்னா, புரட்டாசி மாதம் என்னென்ன பண்ணலாம், என்னென்ன பண்ணக்கூடாது, இதுதான் நிறைய பேர் கேட்குற கேள்வி. அதாவது திருமணம் பண்ணக்கூடாது, முக்கியமான விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாதுன்னு எல்லாம் சொல்கிறாங்க. அது எது எது அப்படிங்கிறதான் நிறைய பேர் குழப்பம். பொதுவாக வந்து புரட்டாசி மாதம் என்பது சுப காரியங்கள் செய்வதற்கு உகந்த மாதம் கிடையாது. ஆடி, புரட்டாசி, மார்கழி இதெல்லாம் சுப காரியங்கள் செய்ய மாட்டாங்க. இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த மட்டும் சூரியன் வந்து கன்னியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம்னு சொல்லுவாங்க. அதாவது சூரியன் வந்து கன்னி ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய மாதம். ஆகையினால அது கன்னியில் அமர்ந்திருப்பதனால பெரிய அளவு அன்றைக்கு வந்து விசேஷங்கள் நடத்த மாட்டாங்க. அதை விட புரட்டாசி மாதம் பக்தி செய்ய வேண்டிய மாதம். எல்லாரும் இறைவன் மேல் பக்தியாக இருந்து விரதமாக இருந்து தியானிக்க வேண்டும் இறைவனை அப்படிங்கிறதுக்கு உகந்த மாதம் தான் புரட்டாசி மாதம். அந்த நேரத்தில் நம்ம கல்யாணம் அந்த மாதிரி சுப காரியங்கள் வச்சா அது தடையாக இருக்கணும்னு சொல்லப்பட்டது. சரி, என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம முதல் பார்ப்போம். என்னென்ன பண்ணலாம் புரட்டாசியில் அப்படின்னா, ஜாதகம் பார்க்கலாம், பொருத்தம் பார்க்கலாம், பொண்ணு பார்க்கலாம், அந்த பொண்ணு வீட்டில் போய் பார்க்கலாம், அவங்கள பேசலாம், எல்லாம் செய்யலாம், உறுதி பண்ணலாம், முகூர்த்த புடவை, முகூர்த்த தாலி இதெல்லாம் எடுக்கலாம். அதுவும் குறிப்பாக விஜயதசமியில் எடுப்பாங்க. புரட்டாசி மாதம் செய்யக்கூடாதவை என்ன அப்படின்னா, கல்யாணம் பண்ணக்கூடாது, நிச்சயதார்த்தம் உறுதி பண்ணுறது, நிச்சய தாம்பூலம்னு சொல்லிட்டு பர்சம் போடுறதும்பாங்க, அந்த நிச்சயதார்த்தம் பண்ணக்கூடாது. அடுத்து முக்கியமானது கிரகப்பிரவேசம், வீடு பால் காய்ச்சறது, கடைகள் திறக்கிறது, புது பில்டிங் ஓப்பன் பண்ணுறது, புது வியாபாரம் தொடங்குவது, இல்லை வியாபாரத்தை விருத்தி பண்ணுறது, இப்படி புதுசாக எந்த ஒரு காரியமும் புதிய செயல்கள் எந்த ஒரு செயலும் செய்யக்கூடாது. ஆனால் புரட்டாசி மாதத்தில் விஜயதசமி வந்தால் அந்த விஜயதசமி அன்று எல்லா சுபகாரியம் செய்யலாம். விஜய தசமினா வெற்றியை தரக்கூடிய நாள் அப்படின்னு அர்த்தம். அந்த விஜயதசமிக்கு மட்டும் விதிவிலக்கு. பெரும்பாலும் என்கிட்ட குறிக்கிறவங்களாம் நிறைய பேர் கேட்குறது பார்த்தீங்கன்னா, ஐப்பசி மாதம் முகூர்த்தம் வரும், திருமணம் கல்யாணத்துக்கு வரும். அப்போ நாங்கள் எப்போ சார் முகூர்த்த புடவை எடுக்க, திருமாங்கல்யம் எடுக்கம்பாங்க. அப்போ பார்த்தோம்னா நமக்கு வந்து புரட்டாசியில் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் விஜயதசமி வரும். அந்த விஜயதசமி என்று தான் எடுப்பாங்க. எப்படி ஆடி மாதம் பெருக்கென்று சில சுப விஷயங்கள் பண்ணுறாங்களோ அதே போல் புரட்டாசி மாதத்தில் விஜயதசமி ஒருவேளை வந்தால், சில நேரம் ஐப்பசிலேயும் வரும், புரட்டாசி மாதம் வந்தால் அந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம சுப காரியங்கள் அந்த முக்கிய விஷயங்கள்லாம் பண்ணலாம். திருமணம் கிரகப்பிரவேசம், புதிய தொழில் தொடங்குவது கூடாது. பொண்ணு பார்க்கறது, பொருத்தம் பார்க்கறது, இந்த பூ வைக்கிறது, பொண்ணை பற்றி பேசி உறுதி பண்ணுறது, அதாவது இதை நாங்கள் கண்டிப்பாக முடிக்கிறோம், இத்தனை தேதி பண்ணுறோம் அப்படின்னு பண்ணலாம். அதே போல் ஜோதிடர்கிட்ட போய் தேதி குறிக்கலாம். புரட்டாசி மாதம் கல்யாணத்துக்கு, முகூர்த்தத்துக்கு, முகூர்த்த கால் ஊன, திருமணத்துக்கு, சாந்தி முகூர்த்தத்துக்கு, இல்லை வீடு இப்போ ஐப்பசியில் நம்ம பால் காய்ச்சுறோம், இல்லை கார்த்திகையில் காய்ச்சுறோம் அப்படின்னா தேதி குறிக்கலாம். அதெல்லாம் தவறு இல்லை. அந்த விஷயத்தை தான் செய்யக்கூடாது. கிரகப்பிரவேசம் தான் பண்ணக்கூடாது. கிரகப்பிரவேசத்துக்கு தேதி குறிக்கலாம். இந்த புரட்டாசி மாதம் வந்து சுப காரியங்களை பொறுத்த மட்டும் ரொம்ப முக்கியமான காரியங்கள், இந்த கல்யாணம் இந்த மாதிரி விஷயம் தான் பண்ணக்கூடாது. மற்ற எல்லா விஷயங்களுமே நம்ம பண்ணலாம், தவறு இல்லை. இந்த மாதத்தில் எல்லோரும் பக்தி செய்து இந்த பக்தியை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த புரட்டாசி மாதத்தோட நோக்கம். அதனால தான் புரட்டாசி மாதம் அசைவம் சாப்பிடக்கூடாதும்பாங்க. பக்தியாக இருந்து விரதமாக இருந்து இறைவனை அடைவதற்கு உகந்த மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இந்த விஷயம் மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்தில், ரொம்ப விலை இல்லாமல் இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.